நம்முடைய கழிவே நம்ம கழுவுறதுக்கு கொஞ்சம் அச்சப்படும் போது அடுத்தவங்களுடைய கழிவுகளை அவங்க சுமக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்கன்னா, அரசாங்கம் அவங்கள எப்படி பண்ணணும்னு சொன்னால், அவங்கள பட்டு கம்பளம் விரித்து கிரீடம் வச்சு அலங்கரித்து அவங்கள கொண்டாடணும். இப்போ அதிமுக பண்ணுறதை நாங்கள் தொடரணும்னா, அதிமுகவுக்கு பதிலாக உங்களுக்கு ஏன் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ற கேள்வி அவங்ககிட்ட கேட்க முடியுமா?
நான் மக்களை சந்திச்சு அவங்க அதை தான் கேட்கறாங்க.
இல்லை, அமைச்சர்கிட்ட நீங்கள் ஊடகங்களில் யாருன்னா அப்படி ஒரு கேள்வி கேட்கணுமா என்ன?
ஓகே.
ஏன் கேட்கறது இல்லை?
ம்
பட் அவர் பாட்டுக்கு பேசிட்டு நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் பண்ணுறோம்.
ம்
இயற்கை பேரிடர்கள் எல்லாம் வந்ததுன்னு சொன்னால் கார்பரேட் கம்பெனி அப்படியே விட்டு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க.
எங்களுக்கு எங்க வேலையை எங்களுக்கு கொடுக்கணும். இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தோட என்யூஎம்எல்ல எங்களை வேலை கொடுக்கணும்.
அந்த நடிகையை பார்க்கறதுக்கு நீங்களாம் ஆர்வம் போகிற முதல்வர், சென்னையினுடைய நடுவில் இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலக ஊழியர்கள் பணியாளர்கள் வந்து இவ்வளோ ஒரு போராட்டம் நடத்துறது உங்கள் காதுக்கு வரலையா செய்தி? அப்போ நீங்கள் மாநகராட்சியை வந்து குப்பையாளர் இது வந்து தனியாருக்கு ஒப்படைக்கிறீங்கன்னா இது எந்த அளவுக்கு உங்களுடைய சுயநல அரசியல் பாருங்கன்ற. பாஜக செஞ்சால் நீங்கள் எதிர்க்கிறீங்க, அதே நீங்கள் செஞ்சால். ஆனால் தேர்தல் நேரம் நெருங்க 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 மக்களுடைய மனசு மாறுறதையும் கூட்டணி கட்சி தலைவருடைய எண்ணங்கள் மாறுறதையும் நிறைய பார்க்கலாம் நம்ம.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு tada rahim அவர்கள். வணக்கம்.
வாங்க.
பல விஷயங்கள் தொடர்ந்து அரசியல் சூழல்ல பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழகத்துல கடந்த ஒரு வாரமா பல மரணங்கள் அப்படியெல்லாம் பல விஷயங்கள் சமூக ரீதியா சாதிய ரீதியான பிரச்சனைகள்லாம் பேசினாலும் இப்ப தலைநகர், தமிழகத்தினுடைய தலைநகர்ல ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் தொடர்ந்து இன்றைக்கு ஏழாவது நாளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமைதியான முறையில அரசு செவி சாய்க்கலன்னு சொல்றாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, எந்த பிரச்சனைக்காக அவர்களை அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கு?
இல்லை, நீங்கள் துப்புரவு பணியாளர்கள் தொழிலாளர்கள்னு கூட சொல்லக்கூடாது, துப்புரவு பணியாளர்கள்னு தான் சொல்லலாம். இனி துப்புரவு பணியாளர்களுடைய பணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அவ்வளோ ஒரு இன்னைக்கு வந்து நவீன ரகமான இயந்திரங்கள் வந்துட்டாலும் அவங்களுடைய பணியை வந்து நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க செய்கிறதை நம்ம செய்ய முடியாது. இல்லை, நம்முடைய கழிவே நம்ம கழுவுறதுக்கு கொஞ்சம் அச்சப்படும் போது அடுத்தவங்களுடைய கழிவுகளை அவங்க சுமக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்கன்னா, அரசாங்கம் அவங்கள எப்படி பண்ணணும்னு சொன்னால், அவங்கள பட்டு கம்பளம் விரித்து கிரீடம் வச்சு அலங்கரித்து அவங்கள கொண்டாடணும். இருக்கா இல்லைங்களா?
கொரோனா காலகட்டத்துல அப்படிதான் கொண்டாடணும் அவங்கள, மருத்துவருக்கு அடுத்தபடியா கொண்டாடணும்.
ஆமாம் ஆமாம். கொரோனா காலகட்டம் இல்லை, அந்த இயற்கை பேரிடர் காலங்களில் கூட அந்த தண்ணி காற்றுனால வந்து அடைப்புகள் வந்துச்சுன்னா அந்த அடைப்புகளை எடுக்கிறது, அந்த எவ்வளோ பெரிய பணியை சாதாரணமாக நினைக்க முடியாது.
ம்
அப்படி இருக்கும்போது அது போன்ற பணியை இன்றைக்கி நாங்கள் தனியாருக்கு கொடுத்துட்டோம். இருபது மண்டலம் சென்னையில் இருக்குது, பதினஞ்சு மண்டலம் ஏற்கனவே கொடுத்துட்டோம், இன்னும் ஒரு அஞ்சு மண்டலம் தான் இருக்குது. இந்த அஞ்சு மண்டலத்துக்காக இவங்க போராடுறாங்க அப்படின்னு ஒரு இலக்காரமாக பேசுறதும், இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் பண்ணிட்டாங்க, அதிமுக பண்ணது தான் நாங்கள் பண்ணுறோம் தொடர்றோம் அப்படின்னு சொன்னால், அப்போ அதிமுக பண்ணுறதை நாங்கள் தொடர்றோம்னா அதிமுகவுக்கு பதிலாக உங்களுக்கு ஏன் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ற கேள்வி அவங்ககிட்ட கேட்க முடியுமா?
ம் ம் நான் மக்களை சந்திச்சு அவங்க அதான் கேட்குறாங்க.
இல்லை அமைச்சர்கிட்ட நீங்கள் ஊடகவியலில் யாருன்னா அப்படி ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லை?
ஓகே ஓகே ம்
ஏன் கேட்கறது இல்லை? பட் அவர் பாட்டுக்கு பேசிட்டு நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் பண்ணுறோம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது அந்த போராட்டத்தை பற்றி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அது பண் அது கூட இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அவங்க வந்து நிரந்தர பணியை கேட்குறாங்க, அது முடியாது. இப்போ நிரந்தர பணி முடியாதுன்னும் போது அப்போ நீ ஏன் தனியாருக்கு ஒப்படைக்கிற? அப்போ தனியாருக்கு ஒப்படைக்கிறேன்னா ஏதோ ஒரு கார்பரேட் வந்து அவன் லாபம் சம்பாதிக்க போகிறான்.
வாங்கின சம்பளத்தை விட கம்மியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், கம்மியான சம்பளம் கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதன் மூலியமாக அவங்க பெரிய லாபம் அடிக்க போகிறான். இயற்கை பேரிடர்கள் எல்லாம் வந்ததுன்னு சொன்னால் கார்பரேட் கம்பெனி அப்படியே விட்டு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க. கடந்த முறை என்ன ஆச்சு, வெள்ளம் நீர் வரும்போது இப்போ இப்போ தான் தெரியுது, பதினஞ்சு மண்டலத்தை வந்து தனியார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்கன்னா அதனுடைய விளைவு தான் அந்த இயற்கை பேரிடர் காலத்தில் வந்து சரியான முறையில் வந்து தண்ணி அப்புறப்படுத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு.
ம் ஓகே. ம்
புரியுதுங்களா? ஏன்னு சொன்னால் அவங்க வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க.
ம்
அங்கே நடக்கக்கூடிய அந்த இயற்கை பேரிடர் நேரத்தில் அவங்க ஐம்பது பேர் இருபது பேர் இறங்குனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு ஐம்பது பேர் இறங்குவாங்க. இறங்குனா உடனுக்குடனே அந்த சுத்தம் செய்யப்படும். இப்போ திமுகவுக்கு ஒரு அவப்பெயர் கெட்ட பேர் ஏற்பட்டதுன்னா அதுதான் காரணம் இல்லையா?
இந்த பிரச்சனையும் ஒரு முக்கியமான காரணம்.
இந்த பிரச்சனை முக்கிய காரணம் முக்கிய காரணம்.
ஓகே.
அப்படி அதை தெரிஞ்சிட்டு இருந்துட்டு ஒரு அமைச்சரும் ஒரு க மாநகர மேயரும் வந்து ஒரு ஆணவத்தனமாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுகிறாங்கன்னா இதை எப்படி நம்ம கடந்து போக முடியும்?
மேயர் அவர்களும் ம் ம்
இப்போ வந்து எதிர்கட்சிகளும் அதிமுக பெரிய அளவுக்கு எடுக்கிறது இல்லை.
ஓகே.
ஏதோ ஒரு ஒரு அந்த போராட்டத்துக்கு ஆதரவுன்ற மாதிரி, இல்லை நாங்கள் எங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அதை இது நிவர்த்தி பண்ணுவோம், நாங்கள் அந்த தனியாருக்கு ஒப்படைச்ச அந்த துப்புரவு வேறு ஏதோ ஒன்றா உள்ளாங்க தனியாருக்கு துப்புரவு பணியெல்லாம் விடக்கூடாதுங்க.
ம்
ஏன்னா தனியார் வந்து அவன் வந்து ஒரு கார்பரேட் அவன், புரியுதுங்களா?
ம்
அவன் வந்து எப்படி, ஏன்னா இது அரசாங்கம்னும் போது ஒரு பயம் இருக்கும். அந்த அந்த லிமிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் சொல்லுவான், ஒரு எம்எல்ஏ சொல்லுவாங்க, அல்லது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் சொல்லுவாங்க, அரசு ஊழியர்கள் டக்குன்னு இறங்கி வேலை செய்யறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகே.
இப்போ கார்பரேட்னா யாரை போய் நீங்கள் பிடிப்பீங்க? எந்த மேனேஜரை பிடிப்பீங்க நீங்கள்? எந்த மண்டலத்தினுடைய எந்த மண்டலம் யார் கார்ப கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா?
ஓகே. ம்
இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஒரு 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 தெருவில் நம்ம ஒரு சமூக செயற்பாட்டராக இருக்கோம், பல விஷயங்களை தலையிடுறோம். கரண்ட் வரலையா போய் மின்சாரத்துறையை அணுகுறோம், தண்ணி அடிச்சிக்கிச்சா போய் கார்பரேஷனை போய் இது பண்ணுறோம். இப்போ நம்ம போய் கார்பரேஷனை போய் யாரை போய் பிடிக்குது? தனியார் மயமாயிடுச்சுன்னா இந்த மண்டலத்துக்கு யார் கொத்தகை எடுத்திருக்கான்னு யாருக்கு என்ன தெரியும்?
ஓகே.
அப்போது இது வந்து மக்களுக்கு கூட ஒரு விதமான சிரமம் தான் இது. இன்னைக்கு அந்த மக அந்த மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் வந்து போராடுறாங்கன்னா இதுக்கு மக்களே ஆதரிக்கணும் இல்லையா?
ம் இல்ல, சர்வசாதாரணமா கடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டுன்னு அவங்க போராடுறாங்க, மக்கள் கடந்து
ஆமாம், அது அதை பற்றி கவலை இல்லாமல் இருக்காங்க, கவலை இல்லாமல் இருக்காங்க மக்கள். ஆனால் மக்களே வந்து ஆதரிக்கணும். ஆனால் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்வர் வந்து அந்த முப்பெரும் நடிகை யாரோ ஒரு நடிகை, அவங்க ஆ பழம்பெரும் நடிகை, அவங்க வந்து ஆசைப்பட்டாங்களா முதல்வரை சந்திக்கணும்னு.
பழம்பெரும் நடிகைன்னு சொல்லி அவங்களோட வீ வீட்டுக்கு போறாங்க.
நீங்கள் வராதிங்கம்மா நானே வரமான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போய் சந்திக்கிறாரு
செய்தித்தாளில் பார்த்தோன்னு நேரா வீட்டுக்கு போயிட்டு சந்திக்கிறார் முதல்வர்.
சந்திக்கிறாரு.
ஓகே.
அப்போது ஒரு பத்திரிகையில் ஒரு முப்பெரும் நடிகை உங்களுக்கு பழக்கமாக இருக்கலாம், உங்களுக்கு உங்கள் காலத்துடைய ரசிகர் நீங்கள் கூட இருக்கலாம். நீங்கள் அந்த நடிகையை பார்க்கறதுக்கு நீங்களாம் ஆர்வம் போகிற முதல்வர், சென்னையினுடைய நடுவில் இருக்கக்கூடிய மாநகராட்சி அலுவலக ஊழியர்கள் பணியாளர்கள் வந்து இவ்வளோ ஒரு போராட்டம் நடத்துறது உங்கள் காதுக்கு வரலையா? செய்தி இங்கே வந்திருக்கணும் சார், அங்கே போகிறீங்க,
ம் நடிகையை பார்க்க போறீங்க, இந்த மண்ணுக்காக போராடின உழைச்ச துப்புரவு பணிகளில் ஈடுபட்ட தொழிலாளர்களை பார்க்க வரல அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அது வரலையே. இதுலேருந்து எப்படி வந்து திராவிட மாடல் அரசு, உங்களுக்கான அரசு, என்னென்ன நம்முடன் கலைஞரா நம்முடன் ஸ்டாலினா ஏதோ ஒரு டைலாக்கு, இதெல்லாம் எப்படி இது எப்படி நீங்கள் அந்த டைலாக்கு போட்டு அங்கங்கே பேனர் வச்சு இது மட்டும் போதாது இல்லை, அதுக்குண்டான செயல்பாடுகள் இருந்தால் தான் வருகின்ற தேர்தல் தான் உங்களுக்கு அது ஓட்டுகளாக மாறும்.
ம்
நீ நடிகையை பார்த்துட்டு வந்தால் உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அந்த பொம்பளையும் உனக்கு ஓட்டு போடாது.
ஓகே.
அந்த நடிகையும் அந்த நடிகை குடும்பத்தாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன சமூகன்றது உங்களுக்கு தெரியும், பிராமண சமூகம். அவன் முழுக்க பிஜேபி தான் போட போகிறான் ஓட்டு. ஆ ஐயா அவ்வளோ என்ன வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அங்கே போய் பார்க்குறீங்க. நீங்கள் இங்கே போய் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட அவங்க கேட்குற பத்து கோரிக்கை வைக்கிறாங்க, அதில் ஒரு ரெண்டு கோரிக்கை நிறைவேற்றுங்க, அவங்க வேலைக்கு திரும்ப போகிறாங்க. அப்போ அதை அதை கூட கேட்குறதுக்கு ஒரு அமைச்சரோ மேயரோ முதல்வரோ அரசாங்கமோ தயார் இருக்கும்போது அந்த மக்களுடைய போராட்டத்தை பற்றி அவங்க உள்வாங்கலன்னு தான் அர்த்தம்.
ஓகே.
அலட்சியமாக பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். ஏன்னா துப்புரவு தொழில்ன்றது அவ்வளோ மோசமான ஒரு தொழில் அது. அந்த தொழிலை வந்து இந்த நூற்றாண்டில் இருபத்தொன்னு நூற்றாண்டு ஏதோ ஒரு காலத்தில் மன்னர் காலத்தில் வேறு வழியே இல்லை, நம்ம அது செஞ்சாதான் வழி உண்டு அப்படின்றது இல்லை இல்லை. அப்போது இன்றைக்கி அந்த தொழிலை செய்யக்கூடிய அந்த மக்களை வந்து நம்ம வந்து உயர்ந்த இடத்துல வச்சு தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அவங்கள குறைச்செல்லாம் மதிப்பிட கூடாது, தப்பு அது.
பல விஷயங்கள் நீங்க பேசுறப்ப சொன்னீங்க, ஏற்கனவே பதினைந்து மண்டலங்கள்ல ஆஹ் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டு விட்டது வேறு நிறுவனங்களுக்கு, அங்கெல்லாம் யாரும் பண்ணல, இவங்க மட்டுமே பண்றாங்க அப்படிங்கிறப்ப ஆஹ் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பண்றாங்க, பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் பேசினதையும் நம்மளால செய்திகள்ல பார்க்க முடிந்தது. ஏன் அந்த பதினைந்து மண்டலங்கள்ல அந்த துப்புரவு தொழிலாளர்கள் மட்டும் ஏத்துக்கிட்டாங்க அந்த விஷயத்த?
இல்லை எல்லாம் அதாவது ஏற்றுக்கிட்டே இல்லை சார் பிரபா, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை ஒவ்வொன்றா கொடுத்துட்டு வந்தாங்களா அது அப்போ அவங்களுக்கு தெரியல, பாதிப்பு வரும் நமக்கு, இனி நம்மளுடைய இது போயிடும் அப்படின்ட்டு அவங்க நினைக்கல.
ஓ, இதனோட பாதிப்பு புரியல.
இப்போ அது வந்து அப்படியே வரும்போது தான் உணரும் போது தானே போராட்டத்தில் இறங்குறாங்க.
ம்
இப்போ அந்த பதினஞ்சு மண்டலத்துக்காரங்களும் சேர்ந்து தானே போராடுறான்.
ஓகே, அவங்களும் இதுல ஈடுபட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே சேர்ந்து தான், ஒட்டுமொத்த மண்டலமும் சேர்ந்து தான் இது பண்ணுறாங்க. இது தனியாருக்கு ஒட்டுமொத்தமாக ஒப்படைச்சிட்டாங்கன்னா துப்புரவு பணியாளர்களை வேலையிலேருந்து அப்புறப்படுத்துவாங்க.
இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய டெம்பரரி, அதாவது துப்புரவு பணியாளர்களை பர்மனெண்ட்டு, அதாவது நிரந்தர ஊழியர்களாக அரசு ஊழியர்களை ஆக்கிறதுக்கு அரசு வந்து தயங்குது.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, போராட்டம் குதிக்கிறாங்க. அடடா இது தப்பு, நம்ம விட்டு ஆரம்பமே விட்டு இருக்கக்கூடாது.
பதினைந்து பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அது தேர்தல் வாக்குறுதியிலே நாங்க உங்களை பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லி இருக்காருன்னு சொல்றேன்.
தேர்தல் வாக்குறுதியில் எதோ சொன்னாங்க.
ஓகே.
இன்னைக்கு மட்டும் சொல்லும்போது முதல்வர் சொல்கிறாரு, நாங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன்றாரு. அது என்னத்தை நிறைவேற்றினாங்கன்னு தெரில, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோன்றாங்க, அடித்து சொல்கிறாங்க. இப்போ இந்த மக்கள் போராடுறாங்கன்னும் போது இது யாருடைய தூண்டுதல் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்ன தூண்டுதல் இருக்கும்? அவங்க என்ன பெரிய பல கோடி பல லட்சம் கோடிகளுக்கு முதலீடு பண்ணி பல தொடர்பு உள்ள நபர்களாக தூண்டுதல்ன்றதுக்கு உங்களுடைய ஜீவாதார உரிமைக்காக போராடுறாங்க. அரசு ஊழியராக இருக்காங்க. மற்ற பேர் வந்து நீண்ட காலமாக வந்து அரசு நிரந்தர பணியாளர் இல்லாமல் டெம்பரரி ப பணியாளராக இருக்காங்க. அவங்கள பர்மனெண்ட் ஆக்கணும். இந்த தனியாருக்கு ஒப்படைச்சிருக்கக்கூடிய இந்த இதுவை வந்து மாற்றணும். அப்போ இந்த ரெண்டு கோரிக்கை தானே.
ம்.
ஏங்க திமுக காரனுங்க பாருங்கள், ஃப்ளைட்டை தனியாருக்கு கொடுத்துட்டான், ரயில்வே தனியாருக்கு கொடுத்துட்டான், அதை கொடுத்துட்டான், இதை கொடுத்துட்டான்னு ஒப்பாரி வைக்கிறாங்க பாஜக பாஜக பாஜ மத்திய அரசுக்கு எதிராக.
ம். மத்திய அரச குற்றச்சாட்டுறாங்க.
ஆனால் நீ இங்கே ஏன்டா ஒப்படைக்கிற? உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது தானே கார்பரேஷன்.
ம்.
விமான நிலையத்தை வந்து தனியாருக்கு ஒப்படைக்கும் போது எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சான் திமுக காரன்.
ம்.
பாராளுமன்றத்தில் பயங்கரமாக கூச்சல் காய்ச்சல் கூச்சல் போட்டானுங்க.
ம்.
ரயில்வே துறையை தனியார்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லும்போது எதிர்ப்பு தெரிவித்து அதை கொஞ்சம் தள்ளி தள்ளிட்டு, ஆமாம் விட்டுன்னு சொல்லிட்டாரு.
இல்ல, நாட்டையே நாட்டையே வித்துட்டாரு பிரதமர்னு சொன்னாங்க. வித்துட்டாரு. ஓகே.
இப்போ வந்தே பாரத் உட்பட எல்லாம் தனியார் நிறுவனம் தானே, வந்தே பாரத் கூட தனியார் தான்.
ம் ம் ம்
இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்ச திமுக. அப்போ நீங்கள் மாநகராட்சியை வந்து குப்பையாளர் இது வந்து தனியாருக்கு ஒப்படைக்கிறீங்கன்னா இது எந்த அளவுக்கு உங்களுடைய சுயநல அரசியல் பாருங்கன்றாங்க. பாஜக செஞ்சால் நீங்கள் எதிர்க்கிறீங்க, அதே நீங்கள் செஞ்சால் நம்ம விட்டுடணும், வரவேற்கணும். இல்லைன்னு சொன்னால் தூண்டி விடுறாங்க, மூட்டி விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது செயல்படுறது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திமுக வந்து மலை மேலே ஏறன்னு பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்குது அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் வந்து அலட்சியமாக திமுக இருக்க இருக்க அது நிச்சயம் வந்து அது தேர்தலில் எதிரொலிக்கும். அது
இந்த மாதிரியான போராட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறப்ப எந்த கட்சிகள் ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு ஒரு முக்கிய பங்கு. ஏன்னா எதிர்கட்சியா இருக்கிறப்ப அரசு ஒரு தவறான பாதையில போக்குறப்போ எதிர்கட்சிகள் வந்து நிக்கணும். அப்படி பாக்குறப்ப எந்த மாதிரியான கட்சிகள்லாம் களத்துக்கு போயிருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
எந்த மாதிரி கட்சி கருத்து எல்லாருமே போகணும். நான் சொல்கிறேன், கட்சிகளை தாண்டி மக்களே ஆதரிக்கணுன்றேன். துப்புரவு பணியாளர் விஷயத்தில் மக்களே ஆதரிக்கணுன்றேன். ஏன்னா அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வீட்டில் வந்து ரெண்டு நாளைக்கு குப்பை வண்டிக்காரன் வரலைன்னு சொன்னால், ரெண்டு நாளைக்கு வரலைன்னா வீடு நாறுதா இல்லையா?
ரெண்டு நாளைக்கு குப்பை நம்ம சமைக்கக்கூடிய அந்த கழிவுகளை அந்த குப்பை வண்டிக்காரன் வந்தோடனே அவனுக்கு போட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் அந்த கொஞ்சம் ஸ்மெலே மாறுது.
ம்
வரலன்னா பொம்பளைங்க வந்து குப்பை வண்டி வரல குப்பை வண்டி வரல இப்போ நான் நம்மளை திட்டி எடுக்கிறாங்களா இல்லையா?
ம் எங்கேயும் கொண்டு போய் அதை போடவும் முடியாது. எல்லா ஸ்ட்ரக்சருமே மாறி போச்சு, மாறியாச்சு.
முடியாது இல்லையா? ஏன்னா இன்னைக்கு சென்னை வந்து அப்படி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து போய் எதிர்க்க போட்டோம்னா எதிர் வீட்டுக்காரன் திட்டுவான், ஏன் என் வீட்டுக்கு முன்னாடி போடுறேன்னு.
ஒரு காலத்துல டஸ்ட்பின் இருக்கும் ஒரு தெரு முனையில.
பக்கத்தில் போகிறோன்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரன் திட்டுவான், நீ ஏன்டா இங்கே போகிறேன்னுவான். ஒரு வீட்டில் குடுத்தனக்காரர் பத்து வீடு இருக்குன்னா பத்து வீட்டினுடைய கழிவுகளை பார்த்துக்குங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் எவ்வளோ சிரமங்கள் இருக்குது. இது அரசு வந்து அசாதாரணமாக கையாளுது. இதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப மோசமானதுன்றாரு.
குறிப்பா இந்த விஷயத்துல பாக்குறப்ப மேயர் வரல, மேயருடைய அறையே இங்கதான் இருக்கு. ஜன்னலை திறந்து பார்த்தா மேயர் வந்து எட்டி பார்க்கலாம் உட்கார்ந்துருக்க மக்களை அப்படின்னு சொல்லி. ஆனா மேயர் இத்தனைக்கும் அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் அவங்க ஒரு மேயராகவே ஆகியிருக்காங்க அந்த இடத்துல. அப்படிங்கிறப்போ மேயருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
மேயரை என்னங்க பண்ணுவாங்க? சுய சொந்த சுதந்திரமாக அவங்களால இயங்க முடியல. அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. திமுக, அடுத்தது அமைச்சர் சேகர்பாபு, அதை மீறி மேயரால் ஒன்றையும் பண்ண முடியாது. பார்க்குறீங்க இல்லை, வெள்ளப்பெருக்கின் போது பார்வையிட போகும்போது கூட அந்த பொம்பளையால் வந்து அந்த பொண்ணால் வந்து சுயமாக வாக்குறுதி கொடுக்க முடியல. நான் இதை பண்ணிவிடுவேன் அதை பண்ணிவிடுன்னு சொல்ல முடியல. அதிகாரிகள் அதை விட்டு அமைச்சர் வந்துடுறாரு. அப்போ அவங்க சொல்கிறத ஆமோதிக்கிற அளவுக்கு தலையாட்டும் பொம்மையை தான் மேயரை வச்சுருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இதில் மேயரை நம்ம நேரடியாக குற்றம் சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து சுயமாக சிந்திச்சு இதுக்குண்டான நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களால முடியல.
முடியலன்னா அவங்க கிட்ட அதிகாரம் இல்லை.
இல்லை அதிகாரம்னா இதே மா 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 சுப்பிரமணியன் இருந்தார் மேயரு, இப்போ ஸ்டாலின் இருந்தார் மேயரு.
அது
இப்போ அவங்கெல்லாம் வந்து சுயமாக முடிவு எடுத்து நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. அது மேயராக இருக்கும்போது ஸ்டாலின் எல்லாம் ஃபேமஸ் ஆனது மேயர் இதில் தானே. ஆனால் அதேமாரி வந்து இன்னைக்கு வந்து மேயரால் பண்ண முடியவே முடியாது.
என்ன என்ன காரணம்? யார் கட்டுப்பாட்டுல இருக்காங்க?
யார் கட்டுப்பாட்டுனா திமுக. திமுக வந்து சேகர்பாபு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அது சின்ன புள்ள வேற, அது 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 அதனால் வந்து அதை எல்லாரும் ஒரு விதமாக மிரட்டுறாங்க.
ஓகே.
இப்போ கே என் நேரு கூட ஒரு நிகழ்ச்சியில் சும்மா இரு அப்படி இப்படி வாப்போன்னு சொல்லி ஒரு மேயருன்னு சொல்லிட்டு, அதாவது முதல்வர் போனவே கண்ணிய எழுந்து நின்று கண்ணியத்துக்குரிய மேயர் அவர்களேன்னு சொல்லணும்.
ம்
அதுக்காக தான் எம்ஜிஆர் காலத்தில் மேயரே இல்லாமல் ஆக்கி வச்சிருந்தார்.
ஓகே. ம்
ஏன்னா மேயருக்கு அவ்வளோ கண்ணியம் கொடுக்கணும், நான் எழுந்து கண்ணியம் கொடுக்கணுமா?
ம்
அப்போ மேயர் தம் சிட்டிக்குள்ளே வந்து டிஎம்கே தான் ஜெயிக்கும், டிஎம்கே ஜெயிச்சுன்னு டிஎம்கே காரனு நான் எழுந்து வணக்கம் சொல்லணுமா அப்படின்றதுக்காகவே திமுக அதிமுக ஆட்சியில் மேயர் இது கவுன்சிலர் எலெக்ஷன் நிப்பாட்டியிருந்தார்ல உள்ளாச்சு.
ம் ஓகே. ம் ம் ம்
ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கண்ணியமான ஒரு பொறுப்பு மேயர் பொறுப்பு. அந்த மேயர் பொறுப்பு வந்து இன்னைக்கு திமுக வந்து அவங்க வந்து ஒரு அதிகார இதில் கூட அவங்களால ஏதோ ஒரு தலையாட்டி பொம்மை மாரி இருக்காது.
ம்
மேயரை பார்த்தா ஓப்பனாக தலையாட்டி பொம்மை மாரி இருக்குது. அவங்க ஜன்னலேருந்து பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு மனசார ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலும் அவங்களால பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
சேகர்பாபு கிட்ட சொல்லணும். சேகர்பாபு ஓகேன்னு சொன்னோன்னா முதல்வர் முதல் இப்படி தான் சேகர்பாபு முடிவு எடுத்தோன்னா பண்ணலாம்.
என்ன சார் சேகர் பாபு, நானும் கடந்த சில நாட்களாகவே பார்க்குறேன், அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறப்ப கூட மேயர் பேரை சொல்றதை விட சேகர் பாபு சேகர் பாபுன்னு தான் பேசுறாங்க. என்ன அவ்வளவு அதிகாரம் மையமா அவர் திமுக இன்னைக்கு மாறி இருக்காரு.
இருக்காங்க. இப்போ சேகர்பாபு தான் நீங்கள் அந்த ஃபுல்லாக வடசென்னை முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் கூட நீங்கள் யார் பேர் சொன்னாலும் வேலைக்கு ஆக மாட்டேன், சேகர்பாபு பேரை சொன்னால் தானே வேலைக்கு ஆகுது.
ம்
அப்படி ஒரு சூழல் உருவாக்கி வச்சுருக்காங்கல்ல.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இந்த மக்களுடைய இந்த பிரச்சனை இப்போ ப்ரெஸ் மீட்டாக அவர் தானே. ஏங்க பேருந்து என்ன கேளம்பாக்கம் கேளம்பாக்கம் பேருந்து பிரச்சனையே சேகர்பாபு தானே நீங்கள் பேசினார்.
ம்
அப்போட கேட்டேன்னே போக்குவரத்துறை அமைச்சர் என்ன சேகர்பாபு மாறிட்டாரான்னு சொல்லி கூட அதிமுக காரன் கிண்டல் பண்ணாங்களா இல்லையா?
ஆமா, நீங்க நம்ம இதுலயே கூட பேசியிருக்கீங்க. ம்
அப்போ எந்த அளவுக்கு அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுறாரு பாருங்க, பண்ணுறாரா இல்லைங்களா? இப்போ அதுதான் வந்து இன்னைக்கு வந்து நிலையாக இருக்குது. அவர் தான் இன்டர்வியூ ஓப்பனாக கொடுக்குறாரு. பதினஞ்சு மண்டலம் போயிடுச்சு, இன்னும் அஞ்சு மண்டலம் இருக்குது, இதுக்காக இவங்களை யாரோ தூண்டுறாங்க, அதுக்கெல்லாம் நம்ம பண்ண முடியாது. சந்திக்கணும், சந்திக்கலாம். எவ்வளோ ஆணவம் பாருங்க. இதே எதிர்கட்சியாக இருந்ததுன்னா வானத்துக்கு பூமிக்கு குதிப்பார் இதே சேகர்பாபு.
அவன் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அவர் அனாவசியமா பதில் சொல்றாருங்களா?
ஆமாம், நானும் அப்போ என்னென்னா அவங்க வச்சிருக்க கோரிக்கை நாங்கள் ஒன்று கூட நிறைவேற்ற மாட்டோம். நீ உட்காந்து சாகரியா உட்காந்து இரவு பகலாக கடை கடையாக கடை, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, போயிட்டே இரு அப்படின்னு, நீ இல்லைன்னா தூக்கி போட்டு போவோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு தமிழக அரசு வந்திருக்கு. இது அநியாயத்தின் உச்சமாக தான் இருக்குது.
குறிப்பா நான் கேட்கறது, நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் வரணும், மக்கள் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிறப்ப திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எக்ஸப்ட் திருமாவளவன் மட்டும்தான் போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
திருமாவளவன் கூட போகல, அவங்க கட்சியில சேரவும் போயிருக்காங்க.
இல்ல போனாருன்னு சொன்னாங்க, இரவு வந்து சந்திச்சாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இரவு சந்திச்சாருன்னு ஊடகங்கள்லயும் எதுலையும் வரல. அவர் போன விஷயங்கள் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியில காங்கிரஸ் சார்புலையோ யாருமே இதை பத்தி பேசவே இல்லை, வெளியே எதுவும் சொல்லல.
ஏங்க தேர்தல் வருதுங்க, இந்த நேரத்தில் போய் இதெல்லாம் கான்ட்ரவர்சி ஆக்கி அந்த தேர்தல் நேரத்தில் சீட்டு பேரத்தில் நம்ம வந்து அசிங்கப்பட திமுக கிட்டே தயாராக இல்லைங்க யாருமே. அப்படி தான் பார்க்க முடியும். விடுதலை சிறுத்தை கூட வந்து ஒரு எம்எல்ஏ தலைமையில் ஒரு நாலஞ்சு பேர் போகிறாங்க. ஆனால் வழிஞ்சி கொட்டுறாங்க, எங்களுடைய பாவம் சும்மா இருக்காது, நீ ஆஞ்சியோ இல்லை எத்தனை ஆஞ்சியோ பண்ணாலும் நீ வாழ மாட்டே, இப்படியெல்லாம் பேசுங்க அந்த அந்த துப்புரவு பணியாளர்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ம் ம் மக்கள். ம்
இது யார்கிட்ட? விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏ கிட்ட சொல்கிறாங்க. இது சாபம் விடுறாங்க, புரியுங்களா?
ம்
பாதிக்கப்பட்டவருடைய சாபம் இறைவன் எந்த திரையும் இல்லாமல் ஏற்றுக்குவானா? அது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியும். பாதிக்கப்பட்டவருடைய சாபம் இறைவன் எந்த திரையும் இல்லாமல் நேரடியாக ஏற்றுக்குவானா? ஏற்றுக்கிட்டானா நீங்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் ஒன்றைக்கு வேலைக்கு ஆகாது இல்லையா?
ஓகே.
ஏங்க நீங்கள் வந்து அந்த மக்களை அவ்வளோ அஜாகிரதையாக கையாள வேண்டிய அவசியம் என்னங்க? சாதாரண பணியாளர்கள் என்பதற்காகவா?
இவங்க என்ன நம்மள பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் ஆட்சியாளருக்கு இருக்கா?
ஆ அப்படிதானே ஆணவம் தானே, அப்படி தானே இருக்குது. சாதாரணமான இது துப்புரவு பணியாளர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்க? ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் பேர் கூடினா கூட என்ன பண்ண முடியும் உங்களால்? அப்படின்ற ஒரு ஆணவ போக்கு தானே திமுகவுக்கு தெரியும்.
ஓகே,
இதே ஒரு டா மருத்துவர்கள் ஸ்ட்ரைக்கு உடனே ஓடுறீங்க, ஆசிரியர்கள் ஸ்ட்ரைக்கு உடனே ஓடுறீங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்க. அவங்க இருபது இல்லை ஐம்பது கோரிக்கை வச்சுன்னா அது ஒரு ரெண்டு மூணு தவிர மற்றதெல்லாம் நிறைவேற்றுறீங்க. ஆனால் இந்த மக்களை என்ன எந்த ஏதுன்றது கூட சீன்றது கூட தயார் திமுக அரசு தயாராக இல்லையே.
நீங்க சொல்றதுலயே மருத்துவர் ஸ்ட்ரைக்கு, நீங்க ஆசிரியர்கள் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், எங்க பார்த்தாலும் போராட்ட களமாவே இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் அப்படிங்கிறது என்னாச்சு?
இல்லை, அரசு ஊழியர்கள் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர் நபர்கள் தான். அவங்களே இன்றைக்கி போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்கன்னா அப்போ அரசினுடைய அவலம் உலகம் அறியுது, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா அரசு ஊழியர்கள் இல்லை அவங்க. அரசு வந்து அவங்கள சந்தோஷமாக வச்சிருந்தா தான் அவங்க மக்கள் பணி செய்வாங்க.
ம்
அவங்க ஏதாவது தடுமாட்டம் பண்ணிட்டாங்கன்னா அது திமுக அரசு தான் கெட்ட பேர் உருவாகும்.
ஓகே.
ஒன்றில் ஒரு பதிவுத்துறையில் போய் அங்கே பதிவுத்துறை அதிகாரிகள் ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டாங்கன்னா அது ஒட்டுமொத்தமாக திமுக அரசுக்கு போகும், இருக்கா இல்லைங்களா?
ம்
ஒரு மருத்துவத்துறையில் மருத்துவர்கள் உட்பட செவிலியர்கள் எல்லாம் சேர்ந்து ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணிட்டாங்கன்னா அந்த அவப்பேரெல்லாம் அரசுக்கு தானே போய் சேரும்.
ம்
அதே மாதிரி எல்லா அரசு துறையிலையும் நீங்கள் எல்லா துறையிலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அவங்க பண்ணக்கூடிய செயல்பாடுகள் தான் கவர்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்குதுன்னா பரவாயில்ல கவர்மெண்ட் டிஎம்கே வந்த பிறகு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்
நம்ம வந்து போகிற இடத்துலலாம் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, இது இல்லை, அரசு ஊழியர்கள் வந்து நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க மக்களுக்குன்னா அப்போ நம்ம என்ன யார் மேலே கோபம் வரும்? அந்த அரசு ஊழியருக்கு இல்லை. இந்த கவர்மெண்ட் வந்தாலும் இப்படி தான்டா, டிஎம்கே வந்தாலும் இப்படி தான்டா, வருதா இல்லைங்களா?
ஓகே.
அப்போ அது போன்ற ஒரு அவப்பெயரை திமுக த அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க.
அந்த சூழல் தான் இப்போ தமிழகத்துல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நாங்க இருநூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தொடர்ந்து திமுக சார்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருநூறுக்கும் மேலேயும் ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க. சாத்தியமா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இவங்களுக்கு அந்த கூட்டணி அப்படின்னு நம்ம பலமாக இருக்கோம்னு அந்த ஒரு ஆணவம் வந்து திமுக கூட்டணிக்கு இருக்குது, புரியுதுங்களா? ஏன்னா எதிரணியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட பாஜக மட்டும்தான் சேர்ந்துருக்கு, மற்ற கட்சிகள் சேரல. அப்படி இருக்கும்போது பாஜக மட்டும் சேர்ந்ததுனால பெரிய கூட்டணின்னு சொல்ல முடியாது அதிமுக, புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அடிப்படையில் வந்து நான் இவங்க சொல்கிறாங்க திமுக, அப்போ தான் வந்து திமுக அந்த ஆணவ பேச்சு கொஞ்சம் குறையும். ஏன்னா அதே நேரத்தில் அவங்க அப்படி தான் சொல்லிக்குவாங்க. திமுகவை பொறுத்தவரையும் என்ன சொல்லுவோம், நம்ம இந்த வாட்டி போன வாட்டியோட கம்மியாக எடுப்போம்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? போன முறையை விட இந்த முறை மெஜாரிட்டியாக நாங்கள் வருவோம், இரநூறுல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கூட ஜெயிப்போம்.
பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களை ஜெயிப்போம்னு சொன்ன மாதிரி இவங்க
அகில பார் அகில பார் சார் சுபாருன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி பார் பாருன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது காக்கைக்கும் தொன் குஞ்சு பொன் குஞ்சு எல்லா இடத்துலையும் போர்டு இருக்குது பாருங்க.
இந்த ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் படம் கூட இப்போ ஒரு ரப்பர் ஸ்டம்ப், இது ரப்பர் ஸ்டம்ப் மாதிரி ஆக்கிட்டாங்க, சின்னதாக்கிட்டாங்க.
சின்னதாயிடுச்சு.
முன்னாடி அண்ணா படம் தான் சின்னதாகி, இப்போ கலைஞர் படம் கூட சின்னதாக்கிட்டாங்க. இப்போ ஸ்டாலின் படமும் உதயநிதி ஸ்டாலின் படம் தான் எங்கே போனாலும் இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, எல்லா பொது இடங்கள்லையும். இப்போ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பானுங்க போல.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி பல கோடி ரூபாய் செலவு.
ஆமாம், பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. நானும் போகிற இடம்லாம் பார்க்குறேன், இதை பிரம்மாண்டப்படுத்தி வச்சுருக்காங்க.
ஒரு லட்ச ரூபா இல்லாம அந்த பேனரை வைக்க முடியாது விளம்பரம் மாநகராட்சி.
ஆ வைக்க முடியாது. ஆ அப்போ அந்த எல்லா இடத்துலையும் இந்த பிரம்மாண்டம் பிரம்மாண்டப்படுத்தி வச்சுருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க. இப்போ ஒரு வட்டம் இருக்குன்னா வட்டத்தை செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், அப்புறம் துணை அமைப்புகள், வட்டத்திலே துணை அமைப்புகள், சிறுபான்மை அது இதுன்னு சொல்லியிருக்குல்ல, அந்த நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிஃப்ட்டு. அந்த கிஃப்ட்டில் ஃபோனு உட்பட அவங்களுக்கு பணம் எல்லாமே வச்சு இப்போ ஏன்னு சொன்னால் தேர்தல் நேரத்தில் அவங்களுடைய வே இதெல்லாம் திமுக வந்து சூட்சமாக அவங்க பண்ணுவாங்க.
ம். ஓகே. ம்.
அதை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுங்க அந்த காசை வாங்கிட்டு அதை கொடுக்குற கிஃப்ட்டு கிஃப்ட்டு வாங்கிட்டு அங்கே வந்து என்ன பண்ணுவான், திமுக மாதிரி ஒரு கட்சியே இல்லைன்னு சொல்லி தெருவில் நின்று கத்துவான் பொதுமக்கள் மத்தியில்.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கு தான் இது திமுக இந்த வேலையை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அன்றைக்கி கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வந்துட்டு இருக்கேன், சேகர்பாபு முன்னாடி வந்து பார்க்குறேன் ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்கிறான். யாருன்னு சொன்னால் ஒரு தொகுதியுடைய வட்ட நிர்வாகிகளாம். ஒரு தொகுதியில் உள்ள அவ்வளோ பேர், ஆயிரம் பேருக்கு மேலே.
ஒரு தொகுதியில இருக்க ஒரு வட்டம்.
ஆமாம், வட்டம் வட்ட நிர்வாகிகள் அவ்வளோ பேர் நிற்கிறான்.
ஓகே. ம்.
எல்லோரும் கிஃப்ட் பாக்ஸு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அது கிஃப்ட் பாக்ஸுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தினமலர் தான் போட்டிருந்தேன்.
ம்.
அதில் ஒரு செல்ஃபோனு எல்லாம் வச்சு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது அதில் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
இப்போது இதுதான் வந்து இவங்களுடைய தேர்தலுடைய வியூகம்.
ம்.
இப்போதே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போது அது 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 என்ன ஆகும்னா ஒவ்வொருத்தரும் அந்த வட்டம் இதுலேருந்து அந்த மக்கள்கிட்ட அப்படியே பேசி கீசி திமுக திமுக திமுகன்னு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் மக்கள் விரக்தியிலே தான் இருக்காங்க.
பார்ப்போம்னா பல விஷயங்கள் துப்புரவு பணியாளர்கள் அவங்களுடைய போராட்டம் குறித்தும் தமிழக அரசு எந்த மாதிரி செயல்படுது, அதனுடைய முடிவுகள் எப்படி தேர்தலில் இருக்கும் அப்படின்னு நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி. நன்றி.